அண்ணன்மார் வரலாற்றோட தொடர்புடைய இடங்களை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அந்த தொகுப்போட ஒரு பகுதி தான் வெள்ளாங்குளத்து ஏரி. நம்ம yazhtamil சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்ய மறந்துடாதீங்க. அண்ணன்மாரோட பாட்டன் கோலாத்தா கவுண்டர் வெட்டிய ஏரியில் தன்னை நிரூபிக்க பொன்னர் சத்தியம் செய்த இடம்தான் வெள்ளாங்குளத்து ஏரி. வெள்ளாங்குளம் திருச்சி மணப்பாறை சாலையில் திருச்சியிலிருந்து 25வது கிலோமீட்டரில் இனாம் குளத்தூருங்கிற பகுதியில் நெடுஞ்சாலையை ஒட்டி இருக்குது. கோலாத்தா கவுண்டருக்கும் பவளாத்தாளுக்கும் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை. குழந்தை பாக்கியம் வேண்டி பவளாத்தாள் நெல்லியம்மனை பூஜித்து பல விரதங்களை மேற்கொண்டாங்க. கோலாத்தா கவுண்டர் மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செஞ்சு வச்சாரு. வெள்ளாங்குளம் ஏரியை வெட்டி வெண்கல மதகு அமைச்சாரு. அதன் பலனா பிறந்தவர் தான் அண்ணன்மாரோட தந்தை குன்றுடையா கவுண்டர். பொன்னர் சங்கரோட வளர்ச்சியையும் புகழையும் பார்த்து பொறாமப்பட்ட பங்காளிகளும் தலையூர் காளியும் பொன்னர் சங்கரை அழிக்க திட்டம் போடுறாங்க. அவங்கள தனித்தனியாக பிரிச்சுட்டா அழிக்கிறது சுலபன்னு சதி திட்டம் தீட்டுறாங்க. அவங்க சூழ்ச்சிப்படி செம்பங்குள ஆசாரி மரத்தில் மரக்கால் செஞ்சு அதுக்கு பொன்முலாம் பூசி எடுத்துக்கிட்டு வளநாடு வந்தான். பொன்னர்கிட்ட சோழ மன்னனுக்கு தங்க வல்லம் கொண்டு செல்வதாகவும் இருட்டிட்டதனால அரண்மனையில தங்கி செல்றதுக்கு அனுமதி தர சொல்லியும் கேட்குறான். இறக்கப்பட்ட பொன்னரும் சரின்னு சொல்லி மரக்காலை வாங்கி பத்திரமா வைக்கிறாரு. மறுநாள் பார்த்தா தங்க மரக்கால் மர மரக்காலா மாறி இருந்தது. செம்பங்குளன் பொன்னர் தன்னை ஏமாத்திட்டதா நாடகம் ஆடறா. பொன்னர் மறுக்கிறாரு. பொன்னர் சொல்றது உண்மைனா வெள்ளாங்குளம் ஏரியில உள்குமிழி வழியா புகுந்து வெளிக்குமிழி வழியா வெளியே வந்து அங்க இருக்கிற பிள்ளையார் முன்னாடி சத்தியம் செய்யணும்னு செம்பங்குளன் சொல்லறான். பொன்னரும் சரின்னு சொல்லிட்டு சத்தியம் செய்ய செம்பங்குளனோட போறாரு. பொன்னர் உட்குமிழி புகுந்து வெளிக்குமிழி வழியா வெளியே வரும்போது செம்பங்குளன் அங்கிருந்த பிள்ளையாரை தூக்கி பொன்னர் மேல போட்டு கொல்ல முயற்சிக்கிறான். அதை கவனித்த பொன்னர் தன் வாளை உருவி பிள்ளையாரை தட்டி விட்டு செம்பங்குளனோட தலையை வெட்டுறாரு. இந்த நிகழ்வு நடந்த பிள்ளையார் கோவிலில் இப்போது பொன்னர் சங்கர், அருக்காணித்தங்கம், கன்னிமார் மற்றும் பெரியகாண்டி அம்மன் சிலைகள் இருக்குது. குமிழி கருப்பண்ணசாமி இந்த இடத்தை காவல் காத்துக்கிட்டு இருக்காரு. செம்பங்குளன் தூக்கி போட்ட பிள்ளையார் முகம் சிதஞ்ச நிலையில இன்னமும் இருக்கு. இந்த இடத்துல இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காளி கோவிலில் தலை மட்டும் இருக்கிற சிலை இருக்கு. வெட்டுப்பட்ட செம்பங்குளனோட தலை இங்கு வந்து விழுந்ததா வரலாறு. குமிழிக்குள்ள சூடம் மற்றும் விளக்கு பற்ற வச்சு அருகருகே வைக்கிறாங்க. விளக்கோட தீபம் நேராக எரியுது, ஆனால் சூடம் குமிழியை நோக்கி வளைஞ்சு எரியுது. இதை பார்த்தா இந்த இடத்துல சக்தி இருக்குதுன்னு நம்மால் நம்ப முடியுது. அந்த சக்தியை பற்றி கோவில் பூசாரி கொடுக்குற விளக்கத்தை இப்போ பார்க்கலாம்.
வந்துருங்க, எல்லாரும் வாங்க. கணேஷ்.
போதி மச்சான், வா மச்சான். மச்சான்.
சாமி விளக்கரியுது.
அப்படி இல்லைங்க, இந்த விளக்கு கொஞ்சம் நட்டமா தான் எரியும்.
இருங்க இருங்க.
இந்த விளக்கு நட்டமா தான் எரியும், உள்ள நட்டமா தான் எரியும். இந்த சூடு எப்படி எரியுது பாருங்க. தயவு செய்து மத்த இடமா நினைக்காதீங்க. ஒரு முக்கிய மூலகாரமான இடம். இதுல மந்திரத்தெல்லாம் பலிக்காது. உங்களோட கோரிக்கை என்ன நினைக்கிறோம் உங்களுக்கு திருப்பி இது கொடுக்கும். உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இந்த மாதிரி தனியாக உங்களுக்கு சூழ ஏத்துறேன். இந்த சூழல் எப்படி இருக்குது, இந்த சூழல் எப்படி இருக்குது, இந்த உள்ள உள்ள விளக்கு எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குது.
சாமி, இந்த
கொஞ்சம் மனசா அமைதியா பொறுமையா உட்காந்து வேண்டுங்க.
சாமி.
கேள்வியில அப்புறம் கேள்வி நான் பதில் சொல்றேன்.
சாமி, இந்த சூடத்துக்கும் அந்த விளக்குக்கும் எது கனெக்ஷன் இல்லையா?
எப்படிங்க?
இந்த சூடத்துக்கும் அந்த விளக்குக்கும் கை விட்டா தொட முடியாதா?
போகுது போகுது.
போகும், உள்ள போகும்.
அதான்
ஆனா சூழல் எத்தனை நட்டமா தான் எரியணும்.
அதான்
ஏன் சாய் அப்புறம் பேசுவோம்.
சாமி, அந்த இதுக்கு போகுது சாமி, வழி இருக்கு சாமி.
மனசுல முதல்ல வேண்டிக்கு.
அந்த விளக்கு மட்டும் நல்லா எரியுது, சூடம் மட்டும் இப்படி எரியுதுன்னு பாக்குறேன்.
ஆமா. பொன்னர் உள்ள புகுந்து வெளியில வந்ததுனால, உள்ள புகுந்து வெளியில வந்து திரும்பி வரும்போது ஆசாரியை வெட்டினாலும் சூடம் அப்படி சாய்வா போகுது. ஒரு நீதி கட்டுப்பட இடம். இப்ப நீங்க போறதோட முக்கிய மூலகாரமான இடம். இதை நம்பி எந்த அளவுக்கு கேட்கறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு துணையா வரும். என் மேல ஆணைய சத்தியமா சொல்றேன். கொஞ்சம் அமைதியா பொறுமையா மனசுல வந்து வேண்டிங்க.